ஒரே அமாவாசை தான் செந்தில் பாலாஜியின் பதவிகள் பறிப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது அமைச்சரவையிலேயே மாற்றம் என்பது ஏற்பட்டது. அந்த அமைச்சரவை மாற்றத்தில் தான் நமது உதயநிதிகள் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதை விட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜிகள் மறுபடியும் இழந்த ஒரு பதவியை திரும்ப வாங்கி இருக்கிறார். அப்போ அவரின் மீது திமுக தலைமை எவ்வளவு ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறது அப்படிங்கிறது எண்ணி பாருங்க. இப்போ செந்தில் பாலாஜிகள் நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களாக புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அப்படி அடைக்கப்பட்டது நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்து மூன்றே நாட்களில் அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார் அப்படின்னா செந்தில் பாலாஜியின் மீது திமுக தலைமை அவ்வளவு ஒரு நம்பிக்கை என்பது வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை செந்தில் பாலாஜியுடைய பதவிகளை பறிக்க வேண்டும், செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனை ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நபர்கள் தற்போது வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் மாஜி ஓ எஸ் மணியன் அவர்கள் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே ஒரு பேட்டியை கொடுக்கிறார். அந்த பேட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு அமாவாசை மட்டும்தான் செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் பறிக்கப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். இது திமுக வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறது. என்னடா ஒரே ஒரு அமாவாசை அப்படின்னா அப்ப மிக குறுகிய நாட்கள் தான் இருக்கிறது, அதற்குள்ளே செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் எப்படி பறிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது அனைவரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சர் பொறுப்பில் இருப்பது நிறைய நபர்கள், அதாவது அதிமுகவும் சரி பாஜக நாம் தமிழர் கட்சிகள் போன்ற நபர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லி அதற்கு தான் விமர்சனங்கள் நிறைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி விமர்சனங்கள் வச்சாலுமே அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தான் திமுக தலைமை அடுத்த கட்ட வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரே ஒரு அமாவாசைக்குள் செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் பறிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. அப்போ ஒரே ஒரு அமாவாசைக்குள் செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் பறிக்கப்பட போகிறது அப்படின்னா ஒன்று நிபந்தனை ஜாமீன் ரத்து செய்யப்பட வேண்டும். அப்படி ரத்து செய்தாலும் கூட செந்தில் பாலாஜி சிறைச்சாலை இருக்கக்கூடிய அந்த சமயம் வரைக்குமே அமைச்சராக தொடர்வார். ஏன்னா அப்படித்தான் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார். அதுவுமே இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சராக இருந்திருக்கிறார். அடுத்தபடியாக நீதிமன்றங்களின் மூலமாக செந்தில் பாலாஜியுடைய பதவியை பறிப்பதற்கு வேலைப்பாடுகள் ஏதேனும் பார்த்தால் மட்டும்தான் ஒரே ஒரு அமாவாசைக்குள் செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் பறிக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீதிமன்றத்துடைய செந்தில் பாலாஜியுடைய வழக்குகள் ஏதேனும் ஒன்று தீர்ப்புகள் வந்து செந்தில் பாலாஜி குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு விட்டால் கூட பதவிகள் பறிபோவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செந்தில் பாலாஜியுடைய வழக்குகள் இன்னும் ஓராண்டுகளுக்கு மேலாக கண்டிப்பாக தீர்ப்புகள் வருவதற்கு இப்போதான் சாட்சியங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது முடிவதற்கே ஓராண்டுகள் எப்படி ஆயிரும் அப்படிங்கிற சூழ்நிலையில செந்தில் பாலாஜியோட பதவிகள் எப்ப இப்போ இப்போதைக்கு எப் யாரும் பறிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.